Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, இந்த அதிகாலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே, உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதிலே நான் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
சார், நம்ம வீட்டில் விளக்கேற்றுறோம். பொதுவாக வந்து வீட்டில் நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கணும்னா விளக்கேற்றுறோம். அந்த விளக்கேற்றுறதுலேயே ஒரு அடிப்படையான சந்தேகம் இருக்குது சார். என்னென்னா, திரி போடுறதுல வந்து ஒரு சந்தேகம். ஒரு திரி போடணும், ரெண்டு திரி போடணும், இந்த மாதிரி சொல்கிறாங்க. இத்தனை திரிகள் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான எண்ணிக்கை இருக்கும் பட்சத்தில் எத்தனை திரிகள் போட்டு விளக்கு ஏற்றினால் சிறப்பு சார்?
அம்மா, பொதுவாகவே ஒரு வீட்டில் தீபம் ஏற்றுவதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா காலை மாலை இரண்டு வேளையும் தீபம் ஏற்றணும். ஒரு ஐந்தரை மணி கணக்கு. எல்லாரும் எத்தனை மணிக்கு தீபம் ஏற்றணும்னு கேட்குறாங்க. விளக்கேற்ற வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு. காலையிலேயே இருந்தாலும் ஐந்தரை மணி கணக்கு வச்சுக்கலாம், மாலையாக இருந்தாலும் ஐந்தரை மணின்னு கணக்கு வச்சுக்கலாம். இந்த தீபம் ஏற்றுவதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையான தீபம் ஏற்றுகிறார்கள். நீங்கள் நெல்லை பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றக்கூடிய ஒரு மரபு இருக்கு.
ம்
சில பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் நாங்கள் இரண்டு தீபம் ஏற்றுவோம் அப்படிங்கிறாங்க. ஆக ஒரு தீபம் ஏற்றுவது என்பது மிக மிக முக்கியம். நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா கிழக்கு திசை பார்த்து தீபம் ஏற்றணும். இதுவே இரண்டு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தீபம் கிழக்கு திசை பார்த்தும் இன்னொன்று வடக்கு திசை பார்த்தும் இருக்கணும். இப்படி தீபங்கள் ஏற்றுகிற போது அந்த தீபத்திற்குரிய ஸ்லோகம் தீபமங்கள ஜோதி நமோ நமன்னு சொல்றோம் பாருங்க. அந்த தீபத்துடைய ஸ்லோகத்தை சொல்லிட்டு வரும்போது நம்ம வீட்டில் வந்து ஒரு மகிழ்ச்சி அலை வர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் விலகும். ஆக தீபம் ஏற்றுவதுங்கிறது முக்கியம். எந்த வீடாக இருந்தாலும் காலை மாலை நேரத்தில் தீபம் ஏற்றணும். ஒரு தீபம், இரண்டு தீபம், அப்படிப்பட்ட தீபமும் நீங்கள் ஏற்றலாம். இது ஐந்து முக தீபம் ஏற்றுவதுங்கிறது ரொம்ப விசேஷமானது. அப்படி ஐந்து முக தீபம் ஏற்றுகிற போது எல்லா வகையான நன்மைகளும் குடும்பத்தை தேடி வரும். செல்வ செழிப்பு மிகுந்திருக்கும். மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா அந்த பஞ்சமுக தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத வீட்டில் செய்யலாம். இதில் குழப்பம் தேவையில்லை. ஒரு தீபம் ஏற்றக்கூடியவர்கள் தாராளமாக தீபம் ஏற்றலாம். ஏன்னா உங்களுடைய குடும்ப மரபு அப்படி இருந்தால் அப்படி தீபம் ஏற்றலாம், நன்மையே நடக்கும்.
தெளிவு பெற்றோம் சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
பூங்கோதை மேம்.
எந்த ஊர்லேருந்துமா?
நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன் மேம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்கு கேட்கணும் மேம்.
அம்மா டிவி வால்யூம் குறைச்சிடுறீங்களா?
ஆ சரி.
சரிம்மா. பையனோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா. அம்
ஆ சந் சஞ்சய் ஸ்ரீ.
பேர் இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
சஞ்சய் ஸ்ரீ.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
இருபத்தாறு பத்து
இருபத்தாறு பத்து
ரெண்டாயிரத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி நாலு. பிறந்த நேரம்?
ஆமாம், திங்கக்கிழமை இரவு நாலு இருபது மேம்.
நாலு இருபது பிஎம்
ஆ ஆ நைட்டு அதான் நைட்டு.
அதிகாலை
ஆ அதிகாலை அது வருமா?
ஏஎம்.
சரி.
சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, கன்னி லக்னம்.
ம் லக்னம். சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
மேம், தம்பி வந்து இப்போ எம்பிஏ ப படிச்சுக்கிட்டு இருக்கான்.
சரி
அவன் எப்படி அவன் வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும் என்னன்னு கேட்குறேன் மேம்.
சரிம்மா, பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ம் வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகனுக்கு வந்து கன்னி லக்னம்மா.
ஆ
லக்னத்திலேயே குரு பகவான் இருக்காருமா. அவருக்கு தெய்வத்துடைய துணை இருக்கு.
சரி.
இவருக்கு வந்து குரு மங்கள யோகம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம்.
ஆ
ஆகவே படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறுவார்.
ஆ சரிங்க சார்.
வங்கித்துறையில் நல்ல முறையில் அவருக்கு வேலை அமையுமா. அமைந்து படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். மிகச்சிறந்த வெற்றிகளை வாழ்க்கையில் பெற போறாரு. இவருடைய ஜாதகத்தில் இப்படி குருமங்கள யோகம் இருக்கிறதுனால திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டே வரணும். ரொம்ப மிக முக்கியம். இந்த திருப்பரங்குன்றத்தில் கிரிவலம் வரக்கூடியது, திரு திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுவது, இதெல்லாம் மிகுந்த மேன்மைகளை உருவாக்கி தரும். இப்பெல்லாம் பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை பெருகிக்கிட்டே இருக்கு திருப்பரங்குன்றத்தில். அப்படி திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுவது இவருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். ஸோ இவர் எதிர்பார்க்கிற நல்ல வேலை அமைந்து மிக சந்தோஷமான எதிர்காலம் காத்திருக்குமா. அப்போ இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா ஏழரை சனியில ஜென்மச்சனியாக நடந்துகிட்டு இருக்கு மீனராசி பாருங்க. அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து நிதானமாக செயல்படணும். அது மட்டும் மனசில் வச்சுக்கிட்டா போதும். நல்லா ப்ரிப்பேர் பண்ண சொல்லுங்க, நல்ல வேலை கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு? இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
நான் கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன் பேசுகிறேன் சார்.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
பையனுக்காக.
பையனோட பேரு?
கௌதமன், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம்.
ஒரு நிமிஷம். அவங்க அவருடைய பிறந்த தேதி சொல்லுங்க.
ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி,
மூணு நாலு வருடம்மா?
வருடம் தொண்ணூற்றி நாலு.
தொண்ணூத்தி நாலு. மூன்று நான்கு தொண்ணூத்தி நாலு.
ஆ
பிறந்த நேரம்மா?
ஆ பிறந்த நேரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சே கால்.
ம் ஐந்து பதினைந்து பிஎம். சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆ ஆமாம் சார், ஆமாம். தனுசு ராசி, பூராட நட்சத்திரம்.
லக்னம்மா?
லக்கணம் கன்னி லக்கணமா இல்லை சிம்ம லக்கணமான்னு தெரியல மேடம்.
சரி சரி, பரவாயில்ல. உங்களுடைய கேள்வியை கேட்கலாமா?
கல்யாணத்துக்காக தான் சார் மேடம்.
சரிம்மா, பேசுங்க. டிவி வால்யூம் குறைச்சிடுங்கம்மா ப்ளீஸ்.
சரி.
சரி, பேசுங்க சார் கிட்ட.
ஆ இந்த கம்மி.
அம்மா வணக்கம்மா.
ஆ ஆ வணக்கம் சார்.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகம், கௌதமுடைய ஜாதகம் வந்து ஞாயிற்றுக்கிழமை பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருமா.
ஆ ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆமா, இவருடைய ஜாதகத்துல என்ன ஒரு அமைப்புன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு இவருடைய சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் புதன் சனின்னு கிரகங்கள் சேர்ந்திருக்குமா.
ஆ ஆ
பொதுவாகவே ஏழாவது ஸ்தானத்தில் ஒருத்தருக்கு சனி இருக்கு வச்சுக்கிடுங்களேன், திருமணம் வந்து ரொம்ப ஒரு தாமதம் ஆகுதுமா.
ஆ சரிங்க சார்.
இது எப்பவுமே உள்ள கணக்கு. அப்படி தாமதமாக தான் சனிங்கிற கிரகம் தாமதமாக தான் விஷயங்களை முடிச்சு கொடுக்கும். அப்படி சிம்ம லக்னத்தில் பிறந்த இவருக்கு திருமணம் தாமதமாகும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்கு. அது பற்றி பெரிய கவலைப்படாதீங்க. இவருக்கு வந்து இப்பவே தாமதம் ஆயிருச்சு இல்லை, இவர் தொண்ணூத்தி நாலுல பிறந்தவர், இப்பவே திருமண தாமதம் தானே. அதனால இப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்ன கோயில் இருக்குன்னு பாருங்க, சிவன் கோயில். அந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபட்டுக்கிட்டு வரணும். சிவன் கோயில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபட்டு வர சொல்லுங்க உங்க பையனை. அப்படி வழிபட்டு கொண்டு வந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுடைய பிற்பாதியில திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு,
பேர் கிருஷ்ணமூர்த்தி மேடம், வேலூர்லேருந்து மேடம்.
எந்த ஊர்லேருந்து சார்? யாருக்கா கேட்குறீங்க?
எனக்கோசம் தான் மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு.
இருபத்தி நாலு எட்டு அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி ரெண்டு.
பிறந்த நேரம் சார்?
விடியற்காலை நாலு மணி.
நான்கு ஏஎம். சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை.
ஆ ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம்,
ம் ம் சொல்லுங்க, லக்னம் சொல்லுங்க.
லக்னம் கடக லக்னம்.
என்ன கேள்வி சார் கேட்குறீங்க?
துணி வியாபாரம் பண்றேன்.
சார் இன்னொரு வாட்டி கேளுங்க.
துணி வியாபாரம் பண்றேன் மேடம்.
சரி, தொடர்ந்து கேளுங்க சார், உங்க கேள்வியை கேளுங்க.
சார் ஐயா வணக்கம்.
யா வணக்கம். நீங்க வந்து கடக லக்னம் ரிஷப ராசியில பிறந்திருக்கிறீங்க.
ஹலோ,
உங்களுடைய கேள்வி என்னய்யா?
இம்ப்ரூவ்மெண்ட் சார்.
இல்லை, உங்களுடைய கேள்வி தெளிவா கேட்க மாட்டேங்குதே.
துணி வியாபாரம்.
உங்க கேள்வி,
ஆ துணி வியாபாரம் பண்றேன் மேடம். சார் துணி வியாபாரம்
நீங்க வியாபாரம் பண்றீங்க கேள்வி கேட்குதியா? என்ன பிரச்சனை? உங்க பிரச்சனை என்ன?
இல்லை சார், லக்னத்தில் லாக் இருக்கு,
சரி
எல்லாம் லாஸ் ஆகிடுச்சு.
சரி, உங்க துணி வியாபாரத்தில் வந்து லாப நஷ்டத்தை பற்றி நீங்க கேட்குறீங்க அப்படிங்கிற பொருள் நான் எடுத்துக்கிடுறேன், சரிங்களா? ஏன்னா உங்களுடைய கேள்வி இன்னும் தெளிவாக இல்லை, விட்டு விட்டு கேட்குது. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்னைக்கு வந்து கடக லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்களோ, லக்னத்தில் ராகு பகவான் இருக்கிறாரோ, அப்போ ஸ்ரீரங்கம் சென்று ரெங்கநாதர் தரிசனம் செய்வதுங்கிறது மிக முக்கியம்.
லக்னத்தில் ராகு இருக்காரு. கடக லக்னம் சொன்னோடனே முடிவு பண்ணிடணும், ஸ்ரீரங்கம் தான். ரங்கநாதரை சென்று வழிபாடு செய்யணும். அப்படி தொடர்ச்சியாக வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்தின்னு பார்த்தீங்கன்னா புதன் திசை நடக்குது. அந்த புதன் திசை உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய திசையாகத்தான் இந்த ஜாதகத்தில் இருக்கு. அப்போ தடைகள் விலகணும், நஷ்டம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ரங்கநாதர் வழிபாடை தொடர்ச்சியாக செய்துட்டு வாங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
சார், என்னதான் வந்து நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னாலுமே இந்த திருமண வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள், சங்கடங்கள், அடிக்கடி ஒரு சண்டை வந்துட்டே இருக்கு, ஒற்றுமை இல்லாம இருக்கு, ஒரு மன நிம்மதி இல்லாம இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல வீட்டில் இருக்கிற பெரியவங்களே என்னதான் நம்ம ஜாதகம் பார்த்தோம், பொருத்தம் பார்த்தோம், இந்த மாதிரி திருமண வாழ்க்கை இருக்கு, ரெண்டாவது பிள்ளைக்கு வந்து பார்க்கும்போது சரி உன் மனசுக்கு பிடிச்சிருந்தா பண்ணிக்கோ, என்ன ஜாதகம் பார்த்துட்டு அப்படிங்கிற ஒரு மனமைப்புக்கே வந்துடுறாங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கு சார்?
ரொம்ப அருமையான கேள்விமா. ஜாதகத்தை பார்த்து பொருத்தம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணுறோம். வாழ்க்கையில் ஏன் பிரச்சனை? அதுக்கு பொருத்தம் பார்க்காமலே விட்டுறலாமே. பலருடைய ஒரு எண்ணம் அப்படி இருக்குமா. இது உண்மைதான். கண்ணில் கொஞ்சம் பார்வை தெரியல. இந்த பார்வை தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த கண்ணு எதுக்கு? பேசாம கண்ணை எடுத்துடலாமே அப்படின்னு பேசினா அது சரியா இருக்குமா?
இல்ல.
அப்படித்தான் ஜோதிடத்தில் பொருத்தம் பார்க்கிறது. பத்து பொருத்தம் பார்த்தும் வாழ்க்கையில் பிரச்சனை வருதுன்னா பொருத்தம் பார்த்தது சரியில்லைன்னு அர்த்தம். நீங்கள் அதை சொல்லலாமே தவிர பொருத்தம் பார்க்கறதே கூடாது அப்படின்னு சொல்லிட்டா நிறைய சிக்கல் வருதுமா. அதில் இப்போ முன்னால் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் பார்த்து வைத்த திருமணம் இருந்துச்சு, திருமணத்தில் பிரச்சனைன்னு மக்கள் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நாள்தோறும் இளம் ஜோடிகள் நிறைய வந்து என்னை சந்திக்கிறாங்க ஜோதிடத்தில். காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. மனப்பொருத்தம் மட்டும் தானே கல்யாணம், ரெண்டு பேரும் மனசு புரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணாங்க, ஏன் சிக்கல் வந்துச்சு அப்படின்னா பொருத்தம் பார்ப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்ம தவிர்த்துக்கிடணுமே தவிர பொருத்தம் பார்க்காமல் திருமணம் பண்ணினா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக தான் வருது.
ம்
வரக்கூடிய இளம் ஜோடிகள்லேருந்து நான் தான் தெரிஞ்சுக்கிடுறேன். அது என்ன காரணம்னா பொருத்தம் பார்ப்பதில் வெறும் பத்து பொருத்தம் பார்த்தா போதும் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிறதுனால சிக்கல் வருது.
ஓ
அந்த பத்து பொருத்தம் பத்தாதுமா. இன்னைக்கெல்லாம் விவாகரத்து அதிகமாக போயிருச்சு. பெண்கள் வந்து கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் பொறுத்திருந்த காலம் இன்னைக்கு இல்லை. தப்புன்னா உன்னோட எனக்கு வாழ்க்கையே தேவையில்லையா அப்படின்னு போயிடுறாங்க.
ஆமா,
அப்போ நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது இன்னும் கவனமா அந்த பொருத்தத்திலேயே கண்டிப்பா பொருத்தம் பார்க்கணும். அந்த பொருத்தத்திலேயே அந்த பத்து பொருத்தம் போக இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அது என்ன, நம்ம பார்க்க வேண்டிய நவாம்சத்தில் எப்படி கிரகங்கள் இருக்கு, தசாசந்தி எப்படி இருக்கு, பாபசாந்தி எப்படி இருக்கு, ஜாதக கட்டங்கள் பொருத்தம். அந்த கட்ட பொருத்தத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த கட்ட பொருத்தம் எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு கண்ணும் கருத்துமாக பார்த்தால் நிச்சயமாக பிரச்சனை வராது. அப்படி திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருதுன்னு சொன்னா ஜாதக பொருத்தம் பார்த்ததுல தப்பே தவிர பொருத்தமே பார்க்க கூடாதுன்னு முடிவு பண்ணிடக்கூடாது.
புரியுது.
அப்படி கவனமா பொருத்தம் பார்த்து தான் திருமணம் பண்ணணும், அதுதான் நல்லது.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து? அடுத்த அழைப்பாளர் பார்க்கலாம்.
மேடம்
வணக்கம்மா, உங்க பேரு,
காளீஸ்வரிங்க மேடம்.
எந்த ஊர்லேருந்துமா?
பழனி பழனிங்க மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காக கேட்குறாங்க.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பதினெட்டு
ம்
ஆறு
சரி,
தொண்ணூற்றி ஒம்போதுங்க மேடம்.
பதினெட்டு ஆறு தொண்ணூத்தொம்போது. பையனோட பேர் சொல்லுங்க.
ஆமாங்க. மனோஜ்குமாருங்க மேடம்.
மனோஜ்குமார். ஓகே.
ஆ
பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
பிறந்த நேரம் நைட்டு பதினொன்று பத்துங்க.
பதினொன்று பத்து பிஎம்.
ம்
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மகர ரா மகரம் ராசி சிம்ம லக்கணங்க மேடம்.
ம் ம் நட்சத்திரமா?
நட்சத்திரம் கடகம் மேடம்.
கடகம் வராதுமா. நட்சத்திரம் கொஞ்சம் சரியா பார்த்து சொல்லுங்க. சரி, பரவாயில்ல, உங்களுடைய கேள்வியை கேளுங்கம்மா.
ம் ஆ ம் பையன்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா, நீங்கள் சொல்லக்கூடிய தரவுகள் செய்திகள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் அது எதுவுமே சரியாக வரமாட்டேங்குது.
ஆமாங்க.
பதினெட்டு ஆறு தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்னு சொன்னால் ஆ
சரி நாலுங்க சார். சாரி சாரி சாரிங்க. நாலுங்க. நாலு நாலு.
என்ன நாலு? பதினெட்டு நாலாவது மாசமா?
ஆமாங்க சார்.
சரிம்மா, பதினெட்டு நாலு தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னா இவர் பிறந்ததுமா ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரமெல்லாம் வரும்.
ஆமாங்க சார். ஆமாங்க.
அப்போ கூட அவங்களுக்கு ரிஷபராசி வர முடியுமே தவிர மகர ராசி வர முடியாதும்மா. அப்போ ஏதோ ஒரு குழப்ப மனநிலையில் நீங்கள் இருந்துகிட்டு இருக்கீங்க. உங்கள் மனநிலையை கொஞ்சம் அப்படி தெளிவுபடுத்திக்கணும்.
ஆமாங்க சார்.
என்ன கேள்வி கேட்கணுமா நீங்கள்?
ம் பையனுக்கு ஒன்றும் வேலை அமைய மாட்டேங்குதுங்க சார்.
சரிங்கம்மா, இப்போ இந்த பையனுக்காக நம்ம என்ன பார்க்குறோம்னா பிரசனத்தை பார்க்குறோம்மா. ஜாதகத்தில் நீங்கள் கொடுத்த கணக்குகள் சரியாக வராதனால் பிரசனத்தை பார்க்குறோம்.
சரிங்க.
பையனுக்கு வந்து வேலை அமைவதில்லம்மா.
சரிங்க சார்.
இவருக்கு வந்து சனி வக்கரமாக இருக்குமா.
சரிங்க சார்.
வேலை கிடைப்பதில், சரியான வேலை கிடைப்பதில் நிறைய தடைகள் இருக்கும்.
சரிங்க.
அப்போ என்ன செய்யலாம் இவர்னா, இரண்டு தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளணுமா. ஒன்று, நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகள்ல சந்தன அபிஷேகம் செய்து கொண்டு வரணும். குரு பகவானுக்கு சந்தன அபிஷேகம் வியாழக்கிழமைகள்ல செய்து கொண்டு வரணும். இரண்டாவது, நவக்கிரகத்திற்கு சனிக்கிழமை என்று நல்லெண்ணெய் தீபம் போட்டுக்கிட்டு வரணும். எள் தீபம் போட்டுறக்கூடாது, நல்லெண்ணெய் தீபம் போட்டுக்கிட்டு வரணும். இது இரண்டுமே உங்களுடைய அன்பு மகன் செய்து கொண்டு வந்தால் நல்ல வேலை அமையும், வாழ்க்கையில ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
மலர்விழி, சென்னையிலேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் பொண்ணுக்காகங்க.
சரி, மகளோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
தமிழரசி, ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுங்க.
ம் ஒன்று ஆறு தொண்ணூத்தாறு. பிறந்த நேரம்மா?
ம் பதினொன்று அம் ஐம்பத்தி ஏழுங்க.
பதினொன்று ஐம்பத்தி ஏழு. ஏ ஏஎம்மா பிஎம்மா?
ஆ பிஎம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
லக்னம் கும்ப லக்னம், விருச்சிக ராசி.
ம்
நட்சத்திரம் அனுஷம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
கல்யாணம் தள்ளி போயின்னு இருக்குங்க, சீக்கிரம் நடக்கணும்.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அவங்களுடைய பேர் என்னம்மா?
தமிழரசி.
தமிழரசி.
தமிழரசி. மகிழ்ச்சிமா. இப்ப தமிழரசியுடைய ஜாதகத்துலமா திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிர பகவான் பாதிக்கப்பட்டிருக்காருமா.
ம்
அதனால தான் இவருக்கு வந்து இவங்களுக்கு திருமண தடை இருந்துகிட்டே இருக்கு ஜாதகத்துல.
சரிங்க.
இந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இருக்காரு, வக்கரகதியில இருக்கிறார். அப்ப சுக்கிரனை எப்படி திருப்தி செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க லலிதா சகஸ்ரநாமம் ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் படிச்சுக்கிட்டு வர சொல்லுங்க. லலிதா சகஸ்ரநாமம் ஸ்லோகத்தை டெய்லி படிக்கணும். வெள்ளிக்கிழமைகள்ல சக்கரை பொங்கல் வடை நைவேத்தியம் செய்யணும். மெதுவடை இருக்கு பாருங்க, மெதுவடை நைவேத்தியம் பண்ணணும், சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணணும். இப்படி லலிதா சகஸ்ரநாமம் படித்து கொண்டு அவங்க வந்தாங்கன்னா விரைவில் திருமண செய்தி கூடி வருமா. வாழ்த்துக்கள்.
சார், காலம் காலமாக இருக்கிறது தான். அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே இந்த திருமணம் அப்படி எடுத்துக்கிட்டாலே திருமண தடைன்னு வரும்போது உளவியல் ரீதியான பாதிப்புகள் பெற்றோர்களுக்கும் சரி, ஒரு வயது தாண்டினதுக்கு அப்புறமா அவங்களுக்கே அந்த திருமணத்திற்காக பார்க்கக்கூடிய வரன்களுக்குமே என்னடா வாழ்க்கை இது, எனக்கு திருமணம் நடக்கணும்னு நான் போய் எப்படி கேட்க முடியும், எனக்கு அமையவே மாட்டேங்குதுன்னு உள்ளுக்குள்ளேயே அந்த பிரச்சனைகளை வந்து வேதனைகளை வச்சுட்டே இருப்பாங்க. இந்த திருமண தடைக்கு ஒரு வழி சொல்லுங்க சார்.
அந்த திருமண தடை நீங்கணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறீங்க. இந்த திருமண தடை நீங்கிறதுக்கு பொதுவாக நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஏழாவது ஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். இல்லை இந்த ஏழாவது ஸ்தானத்திற்கு அதிபதி யாருன்னு பார்க்கணும். அந்த கிரகத்தை வழிபட்டு கொண்டு வந்தாலும் திருமண தடை நீங்கும். ஆனால் பொதுவாக வந்து இப்போ திருமண தடை இருக்கும்போது போன கேள்விக்கு முதல் சொல்லும்போதே சொன்னேன், பலருக்கு என்ன ஒரு சந்தேகம் வருது, ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கு, இல்லை ராகு கேது தோஷம்ங்கிறாங்க. இந்த தோஷத்தை நம்ம சொல்றதுனாலேயே திருமண தடை வருது, அதுக்கு பேசாம தோஷத்தையே சொல்லாம விட்டுறலாமா, செவ்வாய் தோஷத்தினால் திருமண தடைங்கிறாங்க, அதெல்லாம் பார்க்க வேண்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்னுடைய பதில் இதுக்கு என்னன்னா, நீங்க என்ன தடை இருந்தாலும் சரி, நம்ம ஜாதகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது நிவர்த்தி பண்ணாமல் திருமணம் செய்யக்கூடாது. இன்னைக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, நம்ம அதை கண்டுக்கிடாம கல்யாணம் பண்றோம், ஆஃப்டர் மேரேஜில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா யார் பொறுப்பாகிறது அதுக்கு? ஆகவே முதலிலேயே அதற்குரிய பரிகாரங்களை செய்து விட்டுத்தான் திருமணம் செய்யணும். செவ்வாய்ங்கிறது கணவனை குறிக்கக்கூடிய கிரகம். ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குன்னா சரியில்லாத கணவர் அமைவார்னு அர்த்தம். அப்போ பார்க்காம விட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை என்ன ஆகிறது? அதை பரிகாரம் செய்துதான் திருமணம் செய்யணும், அதுதான் நல்லது. திருமண தடை நீங்குவதற்கு பொதுவாக காத்தியாயினி வழிபாடு செய்வது என்பது அற்புதமான பலன் தருகிறது. ஓம் காத்தியாயினியாய வித்மகே கன்னியகுமரியாய திமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாதுங்கிற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஒரு முறை திருமணமாகாதவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தாலும் விரைவில் திருமணம் ஃபிக்ஸ் ஆகும்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
அறிவுச்செல்வம், தேவதானம், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தேவதானம்.
எந்த ஊர்லேருந்து? சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
என் பையனுக்காக கேட்க மேடம்.
பையனோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பேர் வந்து கொடிமரம்,
ம்
இருபத்தஞ்சி ஒம்பது தொண்ணூத்தாறு.
இருபத்தஞ்சு ஒன்பது தொண்ணூத்தாறு.
ஆமாம், காலை பத்து மணி.
பிறந்த நேரம் சார்? பத்து மணி, பத்து ஏஎம். சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம்?
ஆமாம். ராசி வந்து கும்பராசி, சதய நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
ம் ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
பையனுக்கு வந்து திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு மேடம்.
திருமணம்
தள்ளி போய்கிட்டே இருக்கு.
சரி, திருமண தடைக்காக கேட்குறீங்க.
ஐயா வணக்கம் ஐயா. திருமண தடையை பற்றி கேட்குறீங்க இல்லைங்களா?
ஆமாம் மேடம். ஆமாம் சார்.
இப்போ தம்பி ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து கும்ப ராசியில பிறந்திருக்கிறாரு.
ஆ
அவர் இவருடைய ஜாதகத்தில் என்ன ஆகுதுன்னா ஐயா, ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாயின்னு இருக்கு.
ஆ ஆ
தாமத திருமணமாக இருந்தாலும் கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உள்ளவங்களும் அவங்க இருப்பாங்க, நல்லபடியாக அமையும்.
ம்.
இதில் சிக்கல் என்னன்னு பாருங்க, தம்பிக்கு வேலை வாய்ப்பு அமைப்பு திருப்தியா இல்லைன்னு பெண் வீட்டில் நினைக்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய தடையாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஜாதகத்துடைய அமைப்பில் வேலை என்பது திருப்தியாக இல்லை. அப்போ நல்ல வேலை பார்க்குற பையங்களுக்கே திருமணம் கூடி வருவது என்பது கடினமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் திரும்ப வேலை வாய்ப்பு சரியில்லாத போது சிக்கல் வருகிறது. ஆகவே நல்ல முறையில் இன்னும் ஒரு நல்ல வேலையை தேடிக்கொள்ள வேண்டும், அதிக சம்பளத்தோடு தேடிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் திருமணம் ஃபிக்ஸ் ஆகிற அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு ஏற்படும். ஆகவே குலதெய்வத்தை வழிபட சொல்லுங்கள். இவரை தொடர்ச்சியாக புதிய வேலையை தேட சொல்லுங்கள், நல்ல சம்பளத்தோட வாழ்க்கை சிறப்பாக அமைய என் வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு,
சுபாஷ் மேம்.
எந்த ஊர்லேருந்து?
நான் சென்னையில் இருக்கேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்கா தான் மேம்.
சரி, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பதினெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது.
பதினெட்டு பன்னெண்டு தொண்ணூத்தொன்பது. பிறந்த நேரம்ப்பா?
ஆமாம். ஆ பன்னெண்டு பத்து.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
பன்னெண்டு பத்து மேம், மத்தியானம்.
பன்னெண்டு பத்து பிஎம். சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆ. மேசராசி, கும்ப லக்னம், அஸ்வினி நட்சத்திரம்.
ம் ம் அஸ்வினி நட்சத்திரம். உங்க கேள்வி என்ன?
இது தொழில் சரியாக நடக்க மாட்டேங்குது மேம். வண்டி ஓட்டுறேன், அது போதிய வருமானம் கிடைக்கல.
சரி சரிப்பா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம் மேம்.
சுபாஷ், உங்களுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய லக்னம் அந்த கும்ப லக்னம் பாருங்க, மேஷ ராசி. இப்போ கொஞ்சம் ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கிறதுனால நீங்கள் வண்டி ஓட்டுறதுல உங்களுக்கு பொதுவான லாபம் கிடைக்காம இருக்கு. என்ன செய்யலாம் அப்படின்னா, சனிக்கிழமைகளில் இந்த தெரு நாய்கள் இருக்கும் பாருங்க, இல்லை வீட்டில் நீங்கள் வளர்க்குற நாயாக இருந்தாலும் சரி, நாய்களுக்கு அவர் உணவிடுவது என்பது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு தரும். அதே மாதிரி பிற பிராணிகளுக்கும் உணவிடுவது, கோடைகாலம் வந்தால் அந்த பிராணிகளுக்கு நீர் வைப்பது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இது ஒரு விஷயம், இப்படி செய்துட்டு வாங்க. இன்னொரு விஷயம் என்பது பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் சிவனுக்கு தீபம் போட்டுக்கிட்டு வாங்க. இந்த இரண்டு வழிமுறையுமே நீங்கள் செய்துட்டு வாங்க. படிப்படியாக உங்கள் தொழிலில் பெரிய வளர்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
கார்த்திக் காட்டுமன்னார் கோயிலேருந்து பேசுகிறோங்க.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்காக.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
கார்த்திக், பதினாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
ம் பதினாறு நாலு தொண்ணூத்தாறு. பிறந்த நேரம்மா?
ப இரவு பன்னெண்டே முக்கால், செவ்வாய்க்கிழமை.
பன்னெண்டு நாற்பத்தைந்து ஏஎம் வரும் இல்லையா?
இது இது இரவு
இரவு, அதான். சரி,
பன்னெண்டு நாற்பது.
பன்னெண்டு நாற்பது. சரிம்மா.
ஆ
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், மகர லக்கணம்.
ம் ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல.
ம் சரி
வேலைக்கு போயிட்டு இருக்காப்புல, நல்ல வேலை கிடைக்கல. கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு.
சரிம்மா, சரி, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆ சரி சரி மேடம்.
அம்மா வணக்கம்மா.
ஆ சொல்லுங்கள் சார்.
அதாவது இந்த பையனுக்கு நல்ல வேலை கிடைக்குமா? இப்போ அவருடைய இவருடைய ஏழரை சனிங்கிற காலம்ங்கிறதுனால சில தடையா தெரியுது.
ஆ சரி.
இது நிரந்தர தடை இல்லைம்மா, தற்காலிக தடை.
ஆ சரி.
அதான் தம்பிக்கு இப்போ வேலையில் நினைக்காதீங்க, பின்னால நல்ல வேலை கிடைக்கும்.
சுக்கிர தசை நடக்குது, அதெல்லாம்.
இவர் என்ன பண்ணோம்னா, தெய்வங்கள்ல வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர்னு இருக்கார். சொர்ண ஆகர்ஷண பைரவர் நல்லா குறிச்சு வச்சுக்கிடுங்க. அவரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். இவர் அவரை வியாழக்கிழமைகள்ல வழிபாடு செய்யணும். சொர்ணாகர்ஷண பைரவரை வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பிறகு இவர் கும்பிட்டுக்கிட்டு வந்தாருன்னா நல்ல முறையில் வேலை வாய்ப்பு கிடைக்குமா? அது உயர்ந்த வெற்றிகளை பெறுவார். இவருக்கு வருமானம், பையன் நல்ல பையனா இருக்காரு, இவருக்கு வந்து வருமானமும் உயரும், திருமணமும் கூடி வருமா? சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட சொல்லுங்க.
நன்றி அழைத்தமைக்கு. சார், எப்போவுமே வந்து இந்த சுய ஜாதகம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க, லக்னம் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க, திருமண பொருத்தத்துக்கு வந்து பத்து பொருத்தம் கூட பத்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் நம்ம நிகழ்ச்சி வழியாக நம்ம முழுமையாக சொல்லிட முடியாது. நேரில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து நேரில் தான் வந்து பார்க்கணும்னு சொல்றீங்க, என்ன காரணம் சார்?
அதாவதுமா இப்போ நம்மளுடைய இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நான் வந்து யூடியூப்பில் தினபலன் சொல்கிறது, தொலைக்காட்சிகளில் டெய்லி ராசி பலன் சொல்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்
இப்போ நம்ம யூடியூப்ல ஒரு ராசி பலன் கொடுக்குறோம், வருஷ பலன், மாத பலன், தினபலன் கொடுக்குறோம். இன்னைக்கு இந்த ராசிக்கு இது நடக்கும் அப்படின்னு போட்டால் உடனே சில அன்பர்கள் கேட்குறாங்க, எனக்கு இது நடக்கலையேங்கிறாங்க. சில அன்பர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது அப்படியே எனக்கு பலிச்சிச்சுங்கிறாங்க. இது வந்து என்ன காரணம்? ஒரு பக்கம் ஒருத்தருக்கு பலிக்குதுங்கிறாருங்க, இன்னொருத்தர் தனக்கு அப்படி இல்லையேங்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பொதுவான ராசி பலன், கோச்சார பலன்கள்.
ம்
அவரவர் ஜாதகம் தான் வித்தியாசப்படும்.
ம்
அவங்கவுங்க ஜாதகப்படி பார்த்தால்தான் என்ன திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்தா தான் முழுமையான பலன் சொல்ல முடியும். அப்படிதான் அவங்கவுங்க உங்க சொந்த ஜாதகத்தை கேட்டுக்கணும்.
நிச்சயமா.
ம்
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோடு நேரலையில் இணைந்து கொண்டு முத்தான மூன்று பரிகாரங்கள் சொன்னீங்க. நேர்கள் கேட்ட அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப தேவையான இப்போ உடனடியாக எடுக்க வேண்டிய முடிவுகளுக்கும் தீர்வுகள் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. எங்கள் நிகழ்ச்சியை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்கு. முறைப்படியான கட்டணம் செலுத்தி எங்கள் ஆலோசனையை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.